தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இதில் தேர்தல் வாக்குறுதியாக 236 போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் 4 ஆண்டுகள் முடிவடைந்த பின்னும் இன்னும் அரசு பணியாளர்களுக்கு 1% 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாங்களே தவிர அரசு பணியாளர்களுக்கு 1% கூட முழுமையா அந்த சலுகைகள் தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த அறிவிப்புகள் முழுமையாக எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதை எதிர்த்து தான் இன்று மூன்று மண்டலங்களில் மறியல் போராட்டம் செய்து கொண்டுள்ளோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். நிரந்தர காலமுறை ஊதியம் இல்லாத பணியாளர்களுக்கு சத்துணவு, அங்கன்வாடி, டாஸ்மாக், நியாய விலைக்கடை போன்ற பணியாளர்களுக்கு நிரந்தர காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். தனித்துறை வழங்க வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை வழங்க வேண்டும். சரியான எடையிலே தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். காலி பணியிடம் நிரப்புறேன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தாலும் 2019 என்ன காலி பணியிடம் இருந்ததோ அதை தான் இப்ப வந்து அங்கன்வாடி பணியாளர்களுக்கு குறிப்பாக அந்த காலி பணியிடத்தை தான் நிரப்புறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு மாவட்டத்தில் 44 வேக்கன்ட் இருக்கு. மினிமம் அங்கன்வாடி பணியாளர் வேக்கன்ட் 44 இருக்கு. 4 4 காலி பணியிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த 40 பணியாளர்களுக்கு இன்னும் எத்தனை வருஷம் காத்திருக்க வேணும்? அது மட்டும் இல்லாம ஓய்வூதியம் அனைவருக்கும் வழங்குறேன்னு சொல்லிட்டு எல்லா துறைகளுக்கும் ஓய்வூதியமே வழங்கல. போராடாம இருக்கக்கூடிய சங்கத்தை அழைத்து பேசி நாங்க வந்து எல்லாம் பேசிட்டோம் அப்படின்னு வழி அனுப்புறாங்களே தவிர குறிப்பாக பணியாளர்களுக்காக கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்க சங்கத்தை அழைத்து பேசுவதே இல்லை. அரசாங்கத்துல கேட்டா அரசு ஊழியர்களுக்கு செலவிடுறதா சொல்ற பணங்கள் வந்து அரசு ஊழியர்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு செலவிடப்படுவதில்லை. அமைச்சர் பெருமக்கள், IAS, IPS, முதல்வர், துணை முதல்வர் போன்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் ஓய்வூதியம் தான் பெரும் பங்காக இருக்கிறது. எங்களுக்கு பணியாளர்களுக்கு, அரசு பணியாளர்களுக்கு சொற்பமாகத்தான் கிடைக்கிறது. எல்லா துறைகளிலும் அவுட் சோர்சிங் முறையை கொண்டு வந்து புகுத்தி கொண்டிருக்கிறது அரசு. பணியாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பணியாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பினாதான் ஒரு வேலையை செய்ய முடியும். அதையெல்லாம் விடுத்து எந்த ஒரு பணியாளர்கள் நலனிலும் அக்கறை இல்லாமல் அறிவிச்ச மாதிரி சொல்றாங்க. டாஸ்மாக் பணியாளர்கள் அரசாங்கம் நடத்துறதுக்கு அவங்க 50,000 கோடி 60,000 கோடி சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. அவங்களோட பணத்தை கூட வந்து வாங்கிட்டு போறதில்ல. ஏடிஎம்ல கொண்டுட்டு போய் செலுத்துற மாதிரி வாங்கிக்கோங்கன்னு சொல்றோம். அதை கூட வாங்குறது இல்ல. பணி நிரந்தரம் 10 ஆண்டு காலம் பணி செய்து அவங்களுக்கு பணி நிரந்தரம்னு சொல்றாங்க. அதையும் யாருக்குமே செஞ்சு கொடுக்கல. பதவி உயர்வுக்காக பேனல் எடுக்கிறாங்க. மேலெடுத்த பார்க்கணும், மேலெடுத்த பார்க்கணும். 4 ஆண்டு காலமாக ஒரு சில துறைகளில் பதவி உயர்வு பட்டியலோட மட்டும் நின்றுட்டு இருக்குதே தவிர பதவி உயர்வு வழங்கப்படுவதில்லை. அந்த 9 அறிவிப்புல அவங்க வந்து கல்வி கடன் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் கூட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த முன்பணம் என்ன? கடனாக தான் கொடுக்குறீங்க. கடனாக கொடுக்கறத சேர்த்து கொடுக்குறேன்னு அது ஒரு அறிவிப்பாக நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்கிறத விட பணியாளர்களுக்கு வாழ்வாதாரமான வயிற்று பசின்னு நாங்கள் அழுகுறோம். உங்களுக்கு லிப்டிக் கொடுக்குறோம், பவுடர் கொடுக்குறோன்னு சொல்லாமல் ஓய்வூதிய திட்டத்தை ஒன்றே ஒன்று அறிவிச்சு கொடுங்க. நிரந்தர காலமுறை ஊதியத்தை கொடுங்க. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய துறைகளில் இப்போ டாஸ்மாக்ல எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கன்வாடி பணியாளர்கள் எவ்வளவு பணிகள், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு கணக்கு கொடுக்கணும். அதுக்கு ஒரு கம்ப்யூட்டர்ல அவங்க அந்த கண் விழித்திரை பதிவில் அவங்க போட்டோ எடுத்து அனுப்பணும். அதே மாதிரி தான் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒன்று கொடுக்கணும். அதே மாதிரி நியாய விலை கடையிலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பதிவு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பதிவுன்னு சொல்லி அந்த ரேகை பதியப்படுவதில்லை. அந்த எடை தராசோட பிஓஎஸ் மிஷின் இணைச்சிருக்காங்க. வர்ற எடை 46 கிலோ, கொடுக்கக்கூடியது 50 கிலோ 600 கிராமா கொடுக்கணும்னா எப்படி கொடுக்க முடியும்? இது போன்ற குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து நியாயமான பணப்பயன்களை ஒன்று கொடுத்தா கூட நாங்கள் அரசு பணியாளர்கள் ரொம்ப திருப்தி அடைவோம். எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் ஒன்னே ஒன்று தான் எங்களோட மெயின் கோரிக்கை. அதை தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து கருணையின் அடிப்படையிலாவது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.